ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் எல்லாரும் வந்து டெய்லியுமே டே டு டே லைஃப்பில் வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து சந்தித்து கொண்டிருக்கிறோம். இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம எப்படி வருவது, வாழ்வை வளமாக்கி கொள்வது அப்படின்னு தான் இந்த பதிவில் வந்து காணவிருக்கிறோம். அம்மா இதெல்லாம் செஞ்சுட்டா எங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது நடந்துருமா அப்படின்ற ஒரு ஐயம் மட்டும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. நம்பிக்கை தான். இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் வந்து நம்பிக்கையோடு வந்து பின்பற்றினாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய பூம், ஒரு மாயாஜாலம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பன்னிரு ராசிக்கும் வந்து இந்த பதிவில் சொல்ல இருக்கிறோம். என்ன மாதிரியான ஒரு சிம்பிள் டெக்னிக் தான், அதை ஃபாலோ பண்ணிட்டு நம்ம சித்தர் வழிபாடுகள்லாம் பண்ணும்பொழுது நம்ம வாழ்க்கையில் அனைத்து விதமான நல்ல பலன்களையும், அதாவது ஒரு வயசு குழந்தையிலேருந்து தொண்ணூறு வயசு குழந்தை வரைக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் பயிற்சி ஆகும்போது தான் டே டு டே லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நொடியுமே ஒரு பாகை விகலை அப்படின்னு சொல்லிட்டு கிரகங்கள் பயிற்சி ஆகி கொண்டே தான் இருக்கு. அதனுடைய சஞ்சாரங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்து நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துது. குழந்தையா எப்போ நம்ம பிறந்து குவா குவான்னு ஒரு சத்தம் ஏற்படுது பார்த்தீங்களா, அன்றையிலிருந்தே கிரகங்கள் வந்து ஆக்டிவேஷன் ஆயிடுது. நம்ம வந்து வாழும் காலம் வரைக்கும், இறுதி காலகட்டம் வரைக்கும் பன்னெண்டு கட்டங்களும் ஆக்டிவேஷன் ஆகணும். அப்பதான் வந்து ஒருத்தர் வந்து உயிர்ப்போடு இருக்கிறாருன்னு அர்த்தம். அப்ப என்ன மாதிரியான நம்ம வந்து ஒரு விஷயங்கள்லாம் கடைபிடிக்கலாம். ஏன்னா அன்றாடம் வந்து ஒரு பொருளாதாரம் சார்ந்து, இல்லை ஒரு உடல் ஆரோக்கியம் சார்ந்து, இல்லை உறவுகள் சார்ந்து இப்படிலாம் நிறைய பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கோம். ஒன்னே தெரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையின் தாற்பயமே ஒரு மூணு விஷயங்கள் அடங்கிறது. ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நல்ல உறவுகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியம், அதுக்கப்புறம் அந்த மணி ஃப்ளோ. இது மூணுமே வந்து இணை பிரியாதது. ஒன்று கூட ஒன்று லிங்க்கு, ஒன்று இருந்து ஒன்று இல்லைனாலும் நம்ம வாழ்க்கையில் வந்து ஃபுல்ஃபில் ஆகாது. அதனால் அன்பர்கள் வந்து பதிவை வந்து முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஏன்னா நான் வந்து வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கணுமா, நான் வாழ்க்கையில் வந்து தன்னம்பிக்கையோடு வந்து செயல்பட்டு நான் சிறப்பாக பலன்களை பெற்றுக்கொள்ளணும் அப்படி நினைப்பவரா நீங்கள், உங்களுக்கான அருமையான பதிவு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பதிவை பார்த்த மாத்திரத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றிக்கான ஒரு சிறப்பான நேரம் உதயமாகிவிட்டது. ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். வாழ்வில் வந்து நாங்கள் எப்படிங்க முன்னுக்கு வர்றது? பணம் இல்லைன்னா எங்களுக்கு தூக்கம் வராது. நாங்கள் வந்து பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில் வந்து எப்பவும் சிறப்பாக இருக்கணும் அப்படி கேட்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள்லாம் இந்த பதிவை வந்து உடனே பார்த்துடணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க கிட்ட பணம் இல்லைன்னா வேற யார்கிட்ட இருக்கும்? அந்த கால சக்கரத்தின் ரெண்டு தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்துக்கு உடையவர்கள், சுக்கிரன் இதனுடைய அதிபதி அப்படின்னு வந்து சொல்லலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து பாதகாதிபதி வந்து இது ஸ்திர ராசி, பாதகாதிபதி ஒன்பதாம் அதிபதியாக வருவார். சனீஸ்வர பகவானே அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அவங்களுக்கு மாரகஸ்தானம்னு சொல்லும்பொழுது நம்மளுக்கு மூன்று எட்டுக்குரியவர் சந்திரனும் நம்மளுக்கு குருவும் வந்துடுறாங்க. அதே போல் அவங்களுக்கு வந்து எட்டுக்குரியவர் பார்த்தீங்கன்னா அவரே குரு பகவானும் வந்துடுவார். இவங்களுக்கு பன்னெண்டு வந்து செவ்வாயுடைய வீடாக வரும். உயிர் வந்து எங்களுக்கு உயிர் ஸ்தானங்கள் விரையும். உயிர் ஸ்தானங்கள் விரையன்னா நம்ம வேற சிந்தனைக்கு போயிடக்கூடாது. உறவுகளை சார்ந்த பிரச்சனையை வந்து எதிர்கொள்ளக்கூடியவங்க. எப்பயங்க நான் ஏதோ சம்பாரிச்சதை செஞ்சிடறேன், கணவி மனைவி பிரச்சனை, மனைவி சார்ந்த உறவுகள் பிரச்சனை, ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை, உடல் ஆரோக்கியம் எங்களுக்கு வந்து சிறப்பாக இல்லை அப்படின்னு வந்து சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. நாங்கள் எப்படி தான் கடந்து வர்றது வாழ்க்கையை அப்படின்றவங்களுக்கு ரொம்ப எளிமையான வழிபாடுகள் தான். எப்போ வந்து வெள்ளிக்கிழமை நீங்கள் உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு முதல்ல இந்த தெய்வங்களை க பிடிச்சிக்கணும். நம்ம மகாலட்சுமி வழிபாடும் சப்த கன்னியர்களில் அந்த ஏழு பேரை வழிபட்டாலும் சரி, அதில் இந்திராணின்னு ஒரு த அம்பாள் இருப்பா. அந்த அம்பாளை வழிபடுவது உங்களுக்கு ரொம்ப பலன்களை தந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த தசாபுதிகள்லாம் நடக்கும்பொழுது உங்களுக்கு வந்து குருவுடைய தசாவோ அதே போல் சந்திரனுடைய தசாவும் அதே செவ்வாயுடைய தசாலாம் நடக்கும்பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனங்களை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் அவர் தசா நடத்தும் போதே கொஞ்சம் வந்து நம்ம கவனமாக இருக்கணும். ஏதாவது உடல் ஆரோக்கிய குறைபாடோ உறவுகள் சார்ந்த பிரச்சனையும் செவ்வாய் தசை நடக்கும்போது இன்னும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். எல்லா தசாபுதியிலும் கடந்து தான் வரப்போகுது. அப்போ அந்த வழிபாடுகளெல்லாம் நம்ம தொடர்ந்து செய்யும் பொழுது என்ன பயனும் பொழுது நம்மளுக்கு எந்தெந்த காலகட்டங்களை நம்ம எப்படி போகணுன்றதை வந்து காட்டி கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்போ வந்து வெள்ளிக்கிழமையில நீங்கள் ஒரு பிங்க் நிற பேனால ஒரு ஸ்டார் வரைஞ்சி வச்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். வாரம் ஒரு முறை அதை மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு தடவை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வரைந்து உங்கள் பேக்கெட்டில் அது நடுவில் உங்கள் பேரை எழுதி வச்சுருங்க. வைத்துக்கொள்ள வரும்பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். அதே போல் உங்களுக்கு வந்து ஒரு வெற்றி பெறணும் வாழ்க்கையில், நாங்கள் வெற்றி எல்லா செய்கிற காரியங்கள்லையும் நாங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னும் பொழுது வியாழந்தோறும் திருச்செந்தூர் முருகனை வந்து வழிபட்டு கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு அனைத்துமே சிறப்பாக இருக்கும். தம்பதி சமேதரா ஒரு பச்சை நிறத்தில் இருப்பார் முருகர். அவரை வழிபடும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்றுடலாம். என்ன மாதிரியான சித்தரை வணங்கணும் அப்படின்னும் பொழுது போகர் பழனி மலையில் இருக்கக்கூடிய முருகனை நவபாஷாணத்தில் செய்தார் இல்லையா, அந்த முருகரை வந்து நீங்கள் அந்த சித்தரை நீங்கள் வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிக சிறப்பான பலன்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் பால் கல் போட்ட அந்த பொங்கல், பால் பொங்கல் சொல்லுவோம் இல்லையா, கல்கண்டு போட்ட பொங்கல், பாயசம், பால்கோவா, அந்த பாலால் செய்த இனிப்பு பொருட்களை நீங்கள் தானமாக கொடுக்கும்பொழுது, இல்லை வெள்ளை நிற பொருட்களை வந்து தானமாக கொடுக்கும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து சிறப்பான முன்னேற்றங்களை அடையலாம். அதே போல் பெண்களுக்கு, நம்ம பெண் குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு இந்த தாம்பூலம், இந்த மங்கள பொருட்கள்லாம் இருக்கு இல்லையா, செவ்வாய் வெள்ளி தவிர மற்ற நாட்களில் வந்து தானமாக கொடுங்க. நம்மளுக்கு இந்த வெத்தலை பாக்கு, பழம், மஞ்சக்கயிறு, வளையல், பொட்டு, அவங்களுக்கு அழகு பண்ணுற பொருட்கள் எல்லாமே, ச பவுட்ரு, சீப்பு, கண்ணாடி, நம்ம சக்திக்கு என்ன முடியுமோ அதெல்லாம் வழங்க வழங்க உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய முன்னேற்றங்களை வந்து நீங்கள் தாராளமாக கண்கூடாக காணக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக அப்படின்ற ஒரு மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது, ஏதாவது ஒரு மந்திரத்தை வந்து நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணும்பொழுது நம்ம வாழ்க்கையில் வந்து சிறப்பான முன்னேற்றத்தை அடைவோம். ஏன்னா உறவுகள் சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு வந்து தவிர்க்க முடியாதது. அதில் மீண்டு வந்தால் தான் நம்ம ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் இன்ட்ரோவில் வாழ்க்கையில் மூன்று விஷயங்கள் சிறப்பாக இருக்கணும். உறவுகள் ஃபஸ்ட்டு சிறப்பாக இருந்தால் தான் நம்மளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அப்புறம் வந்து நம்ம நல்லா சிறப்பாக செயல்படுவோம். அதற்கான ஒரு பொருளாதாரத்தை ஈற்ற முடியும். பொருளாதாரம் பொருளாதாரம் பொருளாதாரத்தை நோக்கி ஓடக்கூடாது. ஏன்னா ரிஷபம் வந்து தூக்கம் வராது. அதுக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து கொஞ்சம் பைசா கம்மியாச்சு, இல்லை பைசா வந்து கையில் பொருளைனாலே அவங்களுக்கு வந்து அங்கே தூக்கம் வராது. அதனால் பணத்தை நோக்கியே ஓடாதீங்க. உறவுகளுக்கு முதல்ல வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதனால் உறவுகளை நீங்கள் வந்து பத்திரப்படுத்தி கொள்ளும்பொழுது தான் உங்கள் வாழ்க்கையில் நம்ம வந்து முன்னேற்றங்களை எளிதாக வந்து நம்ம அச்சீவ் பண்ண முடியும். அதற்கு இந்த வழிபாடுகள் உங்களுக்கு வந்து சிறப்பாக கை கொடுக்கும். பணம் நல்லா இருக்கணுமா, எங்களுக்கு பணம் செழிப்பாக இருக்கணும் அப்படின்றவங்க அத்தி மரத்தாலான ஒரு மரப்பெட்டியில் வந்து பணத்தை வைத்து எடுக்கும் பொழுது, இல்லை மரப்பெட்டியில் பணங்களை வைக்கும் பொழுது, பெண்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய ஜுவல்ஸு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய மரப்பட்டி வாங்கி அதில் வைக்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்களை வந்து நீங்கள் கண்கூடாக காணலாம். குரு ஓரையில் அனைத்து விதமான சுப காரியங்களையும் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அது சிறப்பாகவே இருக்கும். அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களையுமே வந்து உங்களுக்கு அதிகமாகவே கொடுக்கும். ஏன்னா சுக்கிரனுடைய வீட்டுக்கு குரு நல்லா வரல அப்படின்லாம் சொல்ல முடியாதீங்க. ஏன்னா உங்களுடைய பதினோராம் அதிபதியே அவர் தான். அவரை வந்து நீங்கள் வந்து சிறப்பாக ஆக்டிவேட் பண்ணும்பொழுது உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். எப்பயும் வந்து இந்த கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது அதற்கேற்றாற்போல தான் உங்களுக்கு வந்து எல்லாமே செயல்படும். எப்படி இருந்தாலுமே இந்த எளிமையான இதெல்லாம் பின்பற்றும் பொழுது இன்னும் ஆக்டிவேஷன் இதை தொடர்ந்து வந்து பின்பற்றணும். இதை ஒரு நாள் பின்பற்றிட்டு அப்புறம் வந்து பின்பற்றாமல் இருக்கக்கூடாது. இதுதான் வந்து இதில் இது தொடர்ந்து நம்ம ஒரு கன்சிஸ்டன்சியாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்பொழுது தான் இதுக்கு பலன்கள். அதே போல் வெள்ளை நிற பொருட்டு மலர்கள், வாசனை மலர்கள், நம்ம வந்து மல்லி, அதே போல் வந்து வெள்ளை நிற தாமரை பூ, இதெல்லாம் வந்து இறைவனுக்கு செலுத்தும் பொழுது உங்களுக்கு வந்து அபரிமிதமான பலன்களை வந்து நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். ரிஷபராசி அன்பர்கள் எப்போ வந்து ஒரு கருடனுடைய படத்தை வந்து பார்த்து கொண்டு வருவது, கருட வழிபாடு செய்வது எப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனை தரும். அந்த கருட காயத்ரி, உடம்பு முடியல உங்களுக்கு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு, கருட காயத்ரியை ஒரு டம்ளரில் தண்ணியை எடுத்துக்கோங்க. அது வந்து ஒரு மண்ணு கப்பாக இருந்தால் பரவாயில்ல. அது வந்து நம்மளுக்கு வந்து இந்த மினரல் வாட்டரெல்லாம் இருக்கக்கூடாது. சாதாரண ஒரு நம்ம கிணத்து, இப்போ கிணறுலாம் கிடையாது, போர் தண்ணி, அந்த தண்ணியில் போர் தண்ணியில் உச்சரித்து அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சு கொண்டு வரும்போது உங்களுக்கு அந்த உடல் ஆரோக்கியம் வந்து சீக்கிரமாக வந்து குணமாயிடும். இந்த மாதிரி நம்ம ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த சர்பதோஷங்கள்லாம் இருக்குன்னு, அந்த சர்பதோஷத்தையே போக கொடுக்கும். எப்போல்லாம் நீங்கள் வந்து கருடனை வந்து வழிபட்டு கொண்டே வரும்பொழுது உங்களுக்கு ஒரு காரிய தடை இருக்குது, இல்லை உங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு கண் திருஷ்டி இருக்குது, இதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நீக்கி கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்பொழுதும் உங்கள் வண்டி வாகனங்களில் வந்து எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு, ஒரு பழுதடையுதுனாலும் இல்லை வந்து வாகனம் புதுசாக அப்படின்னாலும் அந்த கருட அந்த கருடர் இருக்கார் இல்லையா, கருடாழ்வார், ஏன்னா பெருமாள் கோயிலே இருப்பார், அவர்கிட்ட அந்த வண்டி சாவியை வைத்து வழிபடுவது, இல்லை அவர்கிட்டயே ஒரு நெய் தீபம் ஏற்றி உங்களுக்கு நல்ல ஒரு சொகுசான வண்டி வாகனம் வேணும் அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த வண்டி வாகன அமைப்புகள், ஏன்னா பெரும்பாலும் வந்து ரிஷபராசியில் வந்து கார் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. கார்லாம் வந்து வைத்து ஒரு சு சுகமான வாழ்க்கையை வந்து ஒரு எளிதாக பெறக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதெல்லாம் உங்களுக்கு வந்து இன்னும் நாள் கடத்தாமல் விரைவில் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்றவங்களுக்கு அந்த தடைகள்லாம் நீக்கிக் கொள்வதற்கு இந்த கருட வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக வந்து பலன் தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்க்கையை வந்து வளமாக்கி கொள்ளலாம். பன்னெண்டு ராசிகளுக்கும் உரிய ஒரு எளிமையான ஒரு வாழ்வியல் வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை வந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து கடைப்பிடிங்க. உடனே வந்து ஒரு ஒரு வாரம் கடைப்பிடிச்சிட்டு இல்லை ஒரு ரெண்டு மாதம் கடைப்பிடிச்சிட்டு இல்லை ஒரு வருஷம் கடைப்பிடிச்சுலாம் விட்டுறக்கூடாது. தொடர்ந்து உங்கள் வாழ்நாளில் க கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் சொல்லியிருப்பேன். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் நம்ம அந்த இடத்துக்கே போய் நம்ம வழிபட முடியலன்னாலும் நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கண்ணை மூடி ஒரு பத்து நிமிடம் குறைந்தது நம்ம தியான நிலையில் அமரும் பொழுது அந்த சித்தர்கள் உடனே வந்து நம்மளை வந்து கனெக்டிவிட்டி ஆயிடுவாங்க. அதை கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது தான், அதை ஆத்மபூர்வமாக நீங்கள் உணரும் பொழுது தான் உங்களுக்கு அதனுடைய ஒரு அருமையே தெரியும். அம்மா இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இவ்வளோ எளிமையாக கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் தானம், அன்னதானம் இருக்கு இல்லையா, எப்போ அன்னதானம் செய்யும் பொழுதும் நீங்கள் சாப்பாடாகவும் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து ஒரு சித்ரா அன்னங்கள் சொல்லக்கூடிய எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அதே போல் சாம்பார் சாதம், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒன்று ஒன்று சொல்லியிருப்போம். அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்பொழுது ஒரு வாட்டர் பாட்டில், அதே போல் எலுமிச்சங்காய் ஊறுகாய், மேலே வந்து ஒரு இருபத்தி ஒரு ரூபா பணம் வைத்து, அந்த சில்லறை பணம் தான் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் வந்து நம்மளை வந்து சிறப்பாக இயங்க வைக்கக்கூடியவர். சுக்கிரன் தான் அன்றாட செயல்பாட்டுக்கும் நம்மளை ஆக்டிவேஷனோட வைக்க இயங்கும் சக்தியே சுக்கிரன் தான். அந்த அன்றாட வருவாயையும் தனத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். குடும்ப வாழ்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, நம்ம வந்து நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃபு, ஒரு மன மகிழ்வு, மன சந்தோஷம், இதற்கெல்லாம் காரணம் அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் சிறப்பாக இயங்குவதற்கும் இதெல்லாம் வந்து பயன்படும். ஏன்னா தீப வழிபாடும் அதே போல் இந்த அன்னதானமும் அதே வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம கர்மாவை நம்ம கர்மா நம்மளை ஆட்கொள்றதுனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு ஒரு பாக்கியம் இருந்தும், நல்ல தசாபுத்தி இருந்தும், எங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்கம்மா, எங்களுக்கு வாழ்க்கையை நாங்கள் எதுவுமே நாங்கள் அடையலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பின்பற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு மனநிறைவும் தன்னிறைவான நிலையும் வந்து எளிமையாக பெற்றுக்கொள்வீர்கள்.
அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.